வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வயதானவர்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், அது இயல்பு தான், அதை நாமளே பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைய இளம் தலைமுறையினர்களுக்குமே நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. அதனால் அவங்க மிகவும் அவதிப்படுறாங்க அப்படின்றதான் உண்மை. ஸோ இதன் மூலம் அவங்களுக்கு பொதுவாக எழுதும்போது கூட கைகளை நடுக்கம் ஏற்படும், அப்புறம் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், சோர்வு ஏற்படும், களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் இழுப்புத்தன்மை போன்ற பிரச்சனையெல்லாம் உண்டாகுது. பொதுவாக நரம்புகளை பலம் பெற வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் என்னென்ன, குறிப்பாக அந்த ஒரு பழமெல்லாம் எடுத்துக்கொண்டாலே நரம்புகளை வலுப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னா என்னென்ன பழங்களை சாப்பிடணும் அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். அத்திப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். அத்திப்பழம் சாப்பிடும் போது நரம்புகளுக்கு வந்து வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ நம்ம சாப்பிடலாம். அது வந்து புதுசாக நீங்கள் பறித்து சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், அல்லது வந்து அது உலர வைக்கப்பட்ட ஊற வைக்கப்பட்ட அத்திப்பழமாக இருந்தாலும் சரி. ஸோ எப்படி எடுத்துக்கொண்டாலுமே ஒரு நாளைக்கு 2 அத்திப்பழம் அப்படின்ற அளவுகள் எடுத்துக்கொள்ளும் போது அத்திப்பழம் நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். பிரண்டைக்கீரையை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டைக்கீரைக்கு இருக்கு. பிரண்டைக்கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உடலுக்கு பலம் தருவது மட்டும் இல்லாமல் அது நரம்புகளையுமே நமக்கு வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பிரண்டைக்கீரையை வாரத்தில் 2 முறை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்ததுக்கப்புறம் குணப்படுத்துவது காட்டிலும் வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் வாரத்தில் 2 தடவை பிரண்டைக்கீரை சாப்பிடுவதை பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்க. அஃப்கோர்ஸ் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை பிரண்டைக்கீரை தடுக்கவும் நமக்கு வந்து குணப்படுத்தவும் செய்யும். மாதுளம் பழத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பழங்களில் மாதுளம் பழம் வித்தியாசமான முறையில் நம்மளுடைய நரம்புகளை வந்து சரி பண்ணி நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது நல்லது. ஸோ மாதுளம் பழம் சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து உடலில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ உடல் சூட்டை தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து அதன் மூலமாக நரம்புகளில் இறுக்கங்கள் எதுவும் பிரச்சனைகள் ஏற்படாமல் அதை வந்து சரி பண்ணி உடலை வந்து பலப்படுத்தி நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது தான் மாதுளம் பழம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் இப்போ மாதுளம் பழத்தை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அதோடைய விதைகளை அப்படியே சாப்பிட்ருங்க. ஜூஸாக சாப்பிட்றது கொஞ்சம் ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடலாம். அதே மீறியும் நீங்கள் ஜூஸாக சாப்பிட்றீங்கன்னா இனிப்பு வந்து அதிகமாக சர்க்கரையெல்லாம் சேர்க்காம சாப்பிடுங்க. ஏன்னா இயற்கையாகவே மாதுளம்பழம் இனிப்பாக தான் இருக்கும். ஸோ அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஊட்டச்சத்துக்களை முழுமையாக பெறலாம். நரம்புகளும் சீக்கிரமே உங்களுக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நரம்புகளை வலுப்படுத்திக்கலாம். நெல்லிக்காயை பற்றி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து இளமையாக இருக்கணும் அப்படின்னா நரம்புகள் எலும்புகளை வலுப்படுத்திக்கணும் அப்படின்னா தினமும் அதிகாலையில் எழுந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடலாம். இல்லைன்னா ஊட்டச்சத்து குறைபாடில் நம்ம அவதிப்படுறோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது வந்து நம்மளுடைய உடலுக்கு தேவையான பலத்தை வந்து நெல்லிக்காய் கொடுக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம கொடுத்துக்கலாம். அதே போல் அது நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளுமே நெல்லிக்காய் நமக்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த நர்வ் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். வெற்றிலையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். வெற்றிலையை மென்று சாப்பிடும் போதே நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். வெற்றிலையை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி இருக்கும். அது செரிமான கோளாறுகளையுமே நமக்கு ஏற்படாமல் தடுக்கும். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தியுமே வெற்றிலைக்கு உண்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது தான். ஸோ அது உங்களுடைய செரிமானத்தை மேம்படுத்தி உங்களுடைய நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கை கீரையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பொதுவாக முருங்கைக்கீரைக்கு உடல் நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தியே பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரை வந்து நம்ம குறிப்பிடலாம். வாரத்திற்கு 2 முறை அல்லது அதிகபட்சம் நீங்கள் 3 முறை வந்து முருங்கைக்கீரையை சமைத்து அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னா நரம்புகளுக்கு அது பலத்தை கொடுத்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்குது. முருங்கைக்கீரை கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை அழிச்சிரும். ஸோ முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகள் வந்து ஸ்ட்ரென்த்தாக பலம் பெற ஆரம்பிக்கும். நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கோங்க முருங்கைக்கீரையை. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உடல் நரம்புகளையும் வலுப்படுத்தும், கண் நரம்புகளையும் வலுப்படுத்தும். பேரிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வலுப்பெற ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலத்தை பேரிச்சம்பழம் கொடுக்குது. இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய நரம்புகள் மட்டும் கிடையாது, எலும்புகளும் வலுப்பெற ஆரம்பிக்கும். இதை சாப்பிடும்போது பலகீனமான உடல் கூட பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டு உங்களுடைய உடலுடைய ரொம்பவே மெலிந்து காணப்படுது, பலம் இழந்து காணப்படுறீங்க, அந்த பலகீனமான உடலை மீட்டு பலம் பெற வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா சூடான பாலில் பேரிச்சம்பழத்தை அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உடல் எடையெல்லாம் கட்டுக்கோப்பான அளவுக்கு உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் நரம்புகள் எலும்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் சாப்பிட்டாலும் அல்லது சூடான பாலில் அரைச்சி பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டாலுமே அது நரம்புகளையுமே நமக்கு வந்து பேரிச்சம்பழம் எலும்புகளோட சேர்த்து வலுப்படுத்தும். பழங்கள் நாம நரம்புகள் வலுப்பெறுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்கள் வந்து சாப்பிடணும். அந்த பழங்கள் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் தினமும் ஒரு பழம் அப்படின்ற அளவுகளில் பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முன்னாடியே வந்து வராமல் தடுக்கப்படும். ஸோ அதுக்காக தான் பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கீரைகள் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கலாம். கீரைகள் வந்து நரம்புகள் பலம் பெறுவதற்கு நல்ல பலன் அளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நரம்புகளை பலப்படுத்திக் கொள்ளலாம். இப்போ தினமும் ஏதாவது ஒரு கீரைகளை வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். ஸோ இப்போ தினமும் வந்து காய்கறிகளை உணவுகளை சேர்த்துக்கணும். அதே போல் வெஜிடபிள் சூப்பு, காய்கறி வடிசாறு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா காலை மாலைகளில் எடுத்துக்கலாம். இந்த வாரம் வந்து நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்றீங்கன்னா அடுத்த வாரம் புதினா கீரை, அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, அந்த மாதிரி சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை உங்களுக்கு கீரைகள் வலுப்படுத்தும்.
விதைகள் மற்றும் நட்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். வால்நட்ஸு, பாதாம் பருப்பு, ஆளி விதைகள், இது மாதிரி பார்த்தீங்கன்னா விதைகள் மற்றும் நட்ஸ் எல்லாமே அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமத்திற்கும் ஆரோக்கியமான நரம்புகளுக்கும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கும் உதவிகரமாக இருக்குது. அதோடு இந்த விதைகள் மற்றும் நட்ஸில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக விதைகள் மற்றும் நட்ஸில் பிஸ்தா பருப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அதில் விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுடைய நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. அப்போ விதைகள் மற்றும் நட்ஸை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறீங்கன்னா நரம்புகள் உங்களுக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். கடல் உணவுகள், சீ ஃபுட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அசைவ உணவு சாப்பிட்றவங்கெல்லாம் கடல் உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். என்ன உங்களுடைய நரம்புகளை நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ளலாம். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது விட்டமின் B12 தான். ஸோ இந்த விட்டமின் B12 வந்து மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது மற்றும் மன இறுக்கத்தை தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் முக்கியமான சத்து இந்த கடல் உணவுகள். ஸோ இந்த விட்டமின் B12 தான். இந்த விட்டமின் B12 உங்களுக்கு குறைஞ்சதுன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். எனவே கடல் உணவுகளான மீன்கள் எடுத்து விட்டமின் B12 சத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆகவே அடிக்கடி நீங்கள் வாரத்தில் 2 முறை வந்து மீன் சாப்பிடலாம். 2 நாட்கள், அதாவது சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் 2 தடவை நீங்கள் மீன் சாப்பிடலாம். எண்ணெய் எல்லாம் அதிகமாக சேர்க்காம அளவோடு சாப்பிடுங்க. அப்போ தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு அந்த நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு மீன்கள் வந்து ஹெல்ப் பண்ணும். நரம்பு சார்ந்த பிரச்சனையை வராமல் தடுக்கிறதுக்குமே மீன்கள் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இறைச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது பார்த்தீங்கன்னா இறைச்சிகளில் விட்டமின் B12 அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே உங்களுடைய டயட்டில் நீங்கள் சிக்கன், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி அது மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பப்போ சுழற்சி அடிப்படையில் மாற்றி மாற்றி எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த வாரம் வந்து பன்றி இறைச்சி சாப்பிட்றீங்கன்னா அடுத்த வாரம் வந்து சிக்கன் சாப்பிடலாம், அதுக்கடுத்த வாரம் மாட்டு இறைச்சி, அதுக்கப்புறம் ஆட்டு இறைச்சி, அப்புறம் மறுபடியும் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் அதை பயன்படுத்திட்டே இருக்கணும். இதனால் உங்களுக்கு விட்டமின் B12 இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவை உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். உங்களுடைய நரம்புகளை நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இந்த உணவுகளோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஓட்ஸு, அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக உங்களுக்கு இந்த முழு தானியங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். பால் மற்றும் பால் பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நரம்புகளை வந்து வலுப்படுத்திக் கொள்ளலாம். சுழற்சி அடிப்படையில் இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு புற நரம்புகள் வலு குறைவை தடுத்து ஆரோக்கியமாக நரம்புகளை வைத்துக் கொள்ளுங்க. நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இல்லாமல் வரும் காலத்தில் நன்றாக வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.